பிடாரி அம்மன் பகைவர்களை ஆட்டுவித்து ஓடச் செய்பவள் அப்படிங்கிற பொருள்ல பிடாரி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும், பக்தர்களின் பீடையையும் துன்பத்தையும் அரிப்பவள், அதாவது அழிப்பவள் அப்படிங்கிறதுனால பிடாரி அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. தென் தமிழகத்துல வில்லுப்பாட்டுல பிடாரிக்குரிய கதை சொல்லப்படுது. சிவபெருமான் கிட்ட பார்வதி விளையாடி அவரோட கண்களை மூடினதுனால அவர் கோவப்பட்டு பாதாள லோகத்துல நாகக்கண்ணியோட வயிற்றுல பிறக்கும்படி சபிச்ச மாதிரியும், அது மட்டும் இல்லாம அவங்கள எட்டு பாகங்களா பிரிச்சு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அந்த எட்டு பாகங்கள் தான் ஆக்ரோஷத்தோட அஷ்டகாளியா வளர்ந்தது அப்படின்னு சொல்லுது புராணம். ஆடி மாசம் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல பிறந்த அஷ்டகாளிகளை மூன்றாவதா பிறந்தவங்க தான் முப்பிடாரி அல்லது முப்பிடாதி அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இவங்களை வழிபடுறதுனால திருஷ்டியும் மனபயமும் சுத்தமா நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இரும்பு வெள்ளி தங்க கோட்டைகளை தகர்த்த திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிடாரி அம்மனை பத்தி நீங்க தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காம லைக் அப்லோட் பண்ணுங்க. Thanks.